ஹே ஹாய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ சண்டே ஸ்பெஷலாக காலையில் மீன் வாங்கலாமே அப்படின்னு சொல்லி நானும் அப்பாவும் கிளம்பி ஏரிக்கு போயிருந்தோம். வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த ஏரி இருக்குது. ஸோ இங்கே போய் வாங்கிட்டு வந்தால் மீன் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களேன்னு சொல்லி சரி உயிரோட மீன் வாங்க வந்தோம். இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்குட்டியை பயங்கரமாக எங்களை வந்து பிடிச்சிக்கிச்சு.
நான் தான் சும்மா கிளப்பி விட்டேன். வடக்கு வந்துடுறியா?
இந்த நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா சரியாக எங்ககிட்ட ஒட்டிக்கிச்சு.
பாப்பலாம்.
ரெண்டு பேர் கூடயும் பயங்கரமாக செல்லம் கொஞ்சிட்டே இருந்துச்சு.
சரி வந்துடுறியா?
காலையில் ஒரு 6 மணிக்கு அப்படியே சூரிய உதயத்தில் இந்த மாதிரி ஒரு சீனரி பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது.
காலையில பார்த்தீங்கன்னா நானும் அப்பாவும் வந்து சேர்ந்துருக்கோம்.
ஒரு ஏரி கரை ஓரத்தில், அது எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஜாலியான ஒரு வைப்பில் இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் மீன் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி அப்பாவும் அங்கே தெரிஞ்சவங்க கூடலாம் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக கதை பேசிகிட்டு இருந்தாங்களா, நான் கதை பேசிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பையன் பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்து ஜாலியாக செட்டில் ஆகிட்டான். எனக்கு பெருசாக அங்கே யாரையும் அவ்வளோவா தெரியாதா, ஸோ அதனால அப்படியே நம்ம இவன் கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு சரி மீனை வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி இங்கே கிலோ பார்த்தீங்கன்னா உயிரோடு வாங்குறது, க்ளீன்லாம் பண்ணி தர மாட்டாங்க, அப்படியே ஏரியிலேருந்து பிடிச்சி கொடுத்துருவாங்க. கிலோ 120 ரூபா தான். அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இதை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு. அண்ணா, அண்ணன் ஒய்ஃபு, அப்புறம் அப்பா 3 பேரும் உட்காந்து பயங்கரமாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
உள்ள இதெல்லாம் எடுத்துருச்சு, பட்டு பட்டுன்னு அடிச்சிருச்சு.
குத்திரும். கீழே விட்றி பைத்தியக்காரி.
ஏய், வால் அடிச்சுச்சுன்னா அவ்வளவுதான்.
அது ஏதோ அரை உசுராகிறதுனால தப்பிச்ச நீ. அப்படி தூக்குற
அடி விழுவும்.
அப்புறம் பெரியப்பா வந்திருந்தாங்க. நான் பெரியப்பா எல்லாரும் சுற்றி நின்று ஜாலியாக கதை பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா, அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி மசாலா எல்லாத்தையும் தடவி கொஞ்சம் நேரம் போட்டு மீனை நல்லா ஊற வச்சுட்டோம்.
டேஸ்ட் வராது.
ஊற வச்சுட்டு அண்ணாவோட மேரேஜ் ஆல்பம் இருந்துச்சு. அப்புறம் நிறைய கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. சரி பார்க்கலாமே அப்படின்னு போர் அடிக்குது, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
இதோ இது யாருன்னு கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார் இது என்று தெரிகிறதா? இது யாரு? என்னடா சண்டை?
இந்த போட்டோ ஒண்ணு.
அனுஷா மூஞ்ச சீரியஸாக வைத்து கொண்டிருக்கும்.
சொப்பு குட்டி கையில் சாக்லேட்.
கையில மட்டும் எத்தனை சாக்லேட் பாருங்க. இது ஆயா.
This is பெரியாயா
ஆயா.
குட்டி.
ஓட்டப்பள்ளி ஈன்ட்டு பாருங்க எவ்வளோ ஒல்லியா இருந்திருக்கிறேன். நான் தானா இருந்துங்கிறதே எனக்கே டவுட்டா இருக்கு.
மசாலா தடவி சூப்பராக வந்து பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. ஆளுக்கு ஒரு வாழை இலையை போட்டு பொறுமையாக உட்காந்து சாப்பிட்ட உடனே மழை வேற பயங்கரமாக மழை வந்துருச்சா. சரி ஓகே டயர்டில் வந்து இனிமேல் மொபைலாவது வீடியோ அது அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போட்டுட்டு ஜாலியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.